ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் இன்னும் ஒரு சில நாட்களில் பிறக்க இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் 12 ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட தாக்கங்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தான் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது மேசம் ராசி. பொதுவாக ஒவ்வொரு விதமான கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில் தன்னுடைய ராசியை வந்து மாற்றி அமைத்துக்கும். அந்த வகையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படக்கூடிய நிறைய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலன்களும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனைகளும் வந்து ஏற்பட இருக்குது. அந்த வகையில் மேசம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024ஆம் ஆண்டிற்கான எட்டாவது மாதமாக வரக்கூடியது ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய கிரகநிலைகளுடைய மாற்றங்களானது ஏற்பட்டிருக்கு. மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது இருக்கு. இந்த கிரகங்களுடைய சேர்க்கையானது மேசம் ராசி நேயர்களுக்கு ஒரு சில விஷயங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு. அதாவது ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி 2024 அன்று சிம்ம ராசியில் புதன் பகவான் வக்ர பெயர்ச்சி வந்து ஆரம்பிக்கிறாரு. ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்று சூரியன் சிம்மத்தில் பெயர்ச்சியாகி, அதாவது ஆவணி மாதத்தினுடைய தொடக்கமானது இருக்க போகுது. ஆகஸ்ட் 22ஆம் தேதி கடகத்தில் புதனுடைய பெயர்ச்சியும், ஆகஸ்ட் 25ஆம் தேதி சுக்கிர பகவான் கன்னிராசியில தன்னுடைய மாற்றத்தையும் வந்து ஏற்படுத்தியிருக்காரு. அதே போல ஆகஸ்ட் 29ஆம் தேதி கடகராசியில புதன் பகவான் நேர்மறை நகர்வுகளை எல்லாம் ஆரம்பிக்கிறாரு. அதே போல இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய இறுதியில சனியினுடைய சம சப்தம யோகமானது ஏற்படுது. மேலும் இந்த மாதத்துல சனி மற்றும் சூரியனுடைய சாடஷட யோகம் என பல ராசிகளை வந்து சேர்ந்தவர்களுக்கு மிக மிக தொல்லைகள் ஏற்படக்கூடிய வகையில தான் இருக்கு. அப்படி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசிகளில் உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். மனிதர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியதுனா இந்த கிரக மாற்றங்கள் தான். ஆகஸ்ட் மாதத்தில் நிகழ இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி எல்லாம் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க அந்த கிரகங்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்க போகுது அப்படின்றதையும் பார்க்கலாம். மேசம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 10வது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான் அதனுடைய சொந்த ராசியில 11வது வீட்டில் வக்கர நிலையில வந்து இருக்கிறாரு. இதனால நீங்கள் உங்கள் பணியிடத்தில் ரொம்பவே கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஸோ கடினமான உழைப்பின் மூலமாக மட்டும்தான் உங்களுக்கு பலன் கிடைக்க போகுது. அதே போல் புதிய புதிய திட்டங்களானது உங்களுக்கு அளிக்கப்படும். அதை நீங்கள் அதிக அர்ப்பணிப்போட வந்து செய்து முடிப்பீங்க. ஸோ உங்களுடைய கடின உழைப்பு அனைவராலும் வந்து பார்க்கப்படக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. மற்றவர்கள் உங்களுடைய வேலையை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய வகையில் வந்து நீங்கள் செய்வீங்க. ஸோ இவ்வளோ சீக்கிரம் செய்து முடிக்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே கடினமாக உங்களால் வந்து உழைக்க முடியுங்க. இரவு பகல் அப்படின்றதெல்லாம் பார்க்காம உங்களுடைய ஒவ்வொரு வேலைகளையும் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து முடிச்சு காட்டுவீங்க.
இதுவே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தாங்க. உங்களுடைய திறமைக்கு ஏற்ற தொழில்களை நிறுவக்கூடியதில் நீங்கள் நல்ல ஒரு வெற்றியும் வந்து பெறுவீங்க. ஸோ உங்களால் என்ன வேலை செய்ய முடியுமோ அதற்குரிய வேலைகளை நீங்கள் கடினமாக செய்தீங்க அப்படின்னா அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். பலரும் சேர்ந்து உங்களோட சேர்ந்து வேலை செய்ய விரும்புவாங்க. அதாவது உங்கள் கூட பேசணும், உங்கள் கூட பழகணும், ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து எல்லாருக்குமே வந்து ஏற்படும். மேலும் ஒரு சில புதிய நபர்களுடைய தொடர்புகளையும் நீங்கள் இந்த டைமில் வந்து ஏற்படுத்திப்பீங்க. இது உங்களுடைய வணிக முன்னேற்றத்திற்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது உங்களுடைய வணிகத்தை நல்ல ஒரு முறையில் நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக நிறைய முயற்சிகளும் வந்து செய்வீங்க. மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் 5வது வீட்டில் புதன் மற்றும் சுக்கிரன் கிரகங்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய இருப்பு உங்களை ஒரு நல்ல மாணவராக மாற்றி கொடுக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் மனம் அமைதியாகவும் தூய்மையாகவும் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அன்போடும் அர்ப்பணிப்போடும் நீங்கள் படிக்கும் பொழுது உங்களது மனதில் எல்லாமே வந்து பதிய ஆரம்பிச்சிடுங்க. ஸோ நீங்கள் ஒரு நல்ல மாணவராக வர்றதுக்கு இந்த மாதம் உதவியாக இருக்கும். மேலும் 2வது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தற்போது உங்களுக்கு 5வது வீட்டில் புதனோடு சேர்ந்து இருக்க போகிறாரு. ஸோ புதனோடு நீடிக்கக்கூடிய இந்த கிரகம் குடும்ப வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் பரஸ்பர அன்பை வந்து அதிகரித்து கொடுக்கும். ஆனால் 2வது வீட்டில் குரு கிரகம் இருக்காரு. இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ 2வது வீட்டில் இந்த கிரகங்கள் அமர்வதனால நிலம் சம்பந்தமான விஷயங்களில் குடும்பத்தில் வந்து முடிவெடுக்கக்கூடிய நேரமாக இது வந்து இருக்கும். ஒருவேளை நீங்கள் லேண்ட் வாங்கணும், இல்லைன்னா லேண்டை வந்து விற்கிறீங்க அப்படின்னாலுமே கூட அது போன்ற விஷயங்களை இந்த முறை நீங்கள் பேசி முடிவெடுக்கக்கூடிய தருணங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து அமையும். புதன் மற்றும் வீனஸ் ஆகிய சாதகமற்ற கிரகங்கள் 5வது வீட்டில் இருக்கிறாங்க. இதனால் உங்களுடைய காதல் வாழ்க்கையை வந்து தீவிரப்படுத்தி கொடுக்கும். அதாவது உங்களுடைய உறவுல காதல் அதிகரிக்குமே தவிர எந்த வகையிலும் குறையாதுங்க. காதல் நிறைந்த தருணங்களோட உங்களுடைய காதல் வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து அனுபவிப்பீங்க. சொல்லப்போனால் நீங்கள் ரெண்டு பேருமே ஒருவருக்கொருவர் இதயத்தில் இடத்தை வந்து உருவாக்கிப்பீங்க. மேலும் உங்களுக்கு இருவருக்குமே புதிய புதிய பரிசுகள் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. 7வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 5வது வீட்டில் புதனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ திருமண வாழ்க்கையிலையும் காதலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. உங்களுக்கும் சரி உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இடையே காதல் உணர்வுகளானது அதிகரிக்கும். அன்போடும் அரவணைப்போடும் வந்து இருந்துப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில சிறந்த கணவன் மனைவியாக முன்னேற்றம் அடைவதற்கு அற்புதமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு சில பழைய பிரச்சனைகள் இன்னுமே வந்து உங்களுக்கு தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே ஒன்று ஒன்றா குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ கவலைப்படாதீங்க. இது உங்களுக்கு இடையே ஒரு விதமான தூரத்தை குறைப்பதற்கு உதவியாகவும் இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. ஒரு கிரகம் இந்த மாதம் முழுவதுமே 6வது வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் நல்ல விஷயங்களுக்கு செலவிட வேண்டிய சூழ்நிலைகளானது இருக்க போகுது. அதாவது நீங்கள் கோவில்களுக்கு சென்று வரலாம், இல்லைன்னா மத நூல்களை வாங்குறதுக்கு பணம் செலவு செய்யலாம். வீட்டில் வயதானவர்கள் இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்திற்காக நீங்கள் செலவு செய்யலாங்க.
மேலும் உங்களுடைய ஜாதகத்தினுடைய 5வது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் 11வது வீட்டில் பார்வையை வந்து செலுத்துகிறாங்க. ஸோ இந்த மாதம் முழுவதுமே வக்ர சனியும் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. இதனால் பணம் சம்பாதிப்பதற்கான உங்களது முயற்சிகளானது தொடர்ந்துக்கிட்டே தாங்க இருக்கும். மேலும் உங்களுக்கு வருமானமும் நல்ல முறையில் வந்து உயர்ந்து காணப்படும். தினசரி உங்களுடைய சம்பாத்தியமும் வந்து அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளானது காணப்படுது. ஆனால் 12வது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் மிகச்சிறந்த இடத்துல தான் இருக்குது. அதனால் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு செலவுகளை எல்லாம் கட்டுப்படுத்தி கொடுப்பாரு. ஒருவேளை உங்களுக்கு பண வருமானம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த பணத்தை நீங்கள் சேமிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு நிதி இழப்புகள் தாங்க ஏற்படும். ஸோ உங்களுடைய பணம் செலவாகுமே தவிர எந்த விதமான சேமிப்பும் வந்து இருக்காது. அதனால் எவ்வளவு பணம் கிடைக்குதோ அதை பொறுத்து நீங்கள் சேமிப்புகளை வந்து தொடர்ந்துக்கோங்க. 6வது வீட்டில் கேது பகவானும் 12வது வீட்டில் ராகு பகவானும் இருக்கிறாங்க. இது உங்களுடைய கவனக்குறைவுகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இது போன்ற கவனக்குறைவின் காரணமாக உடல்நல குறைபாடுகள் கூட மிகப்பெரிய காரணமாக போய் அமைஞ்சிடுங்க. ஸோ உங்களுடைய உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளையும் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக உங்களுடைய கவனக்குறைவு காரணமாக சொந்த தவறுகளால் நீங்கள் நிறைய நோய்வாய்ப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிந்த அளவுக்கு கவனக்குறைவோடு வந்து இருக்காதீங்க. மேலும் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அடிப்படையில் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளானது இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் கடினமானதாக தான் இருக்கும். ஏன்னா சூரியன் 5வது வீட்லேயும் செவ்வாய் 3வது வீட்லேயும் வந்து இருக்கிறாங்க. இந்த அமைப்பு உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு சில ஆபத்தான வேலைகளை எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு வந்து அறிவுறுத்துது. ஸோ உங்களால் முடியாது, இது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வேலையை நீங்கள் முடிந்த அளவுக்கு வந்து தவிர்த்துக்கோங்க, ட்ரை பண்ணவே வேண்டாம். ஏன்னா இதனால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளானது ஏற்படலாம். ஸோ உடல்நல பிரச்சனைகளை வந்து அதிக தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறதுனால ரொம்பவே கவனமாக இருங்க. அதே போல் அரசு பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் வேலையில் கடினமான சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கும். ஸோ கவனமாக இருக்கணும். எந்த ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிங்கனாலும் அதன் மூலமாக பெரிய ஒரு பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஆளாயிடுவீங்க. முடிந்த அளவுக்கு கவனத்தோடு இருந்துக்கோங்க. மேலும் உங்களுடைய வேலையில் பல குழப்பங்களுக்கு பிறகு தான் ஒரு நல்ல ஒரு முடிவே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இது எல்லாமே உங்களுடைய கவனக்குறைவினால தான் ஏற்பட போகுது. கிரக மாற்றங்கள் அனைத்தும் உங்களுக்கு இந்த நேரத்தில் சாதகம் இல்லாமல் இருக்கிறதுனால ஒவ்வொரு முயற்சிகளுக்குமே நீங்கள் கவனத்தோடு இருந்து இருக்கணும். அதாவது உங்களுடைய புதிய முயற்சிகளில் சிந்தித்து வந்து செயல்பட்டுக்கோங்க. மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசம் ராசி அன்பர்களே, குறுகிய கால முதலீடுகள் அப்படின்னு எதுவும் இருக்குன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா சின்ன ஒரு நாட்களில் உங்களுக்கு அதிக அளவு லாபம் கிடைக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் போய் நீங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. அது மிகப்பெரிய தவறுகளை தான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் நீங்கள் நிறைய நிதி இழப்புகளை சந்திக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதே போல தாங்க இந்த மாதத்தில் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நிறைய சிரமங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு காணப்படுது. முடிந்த அளவுக்கு மேசராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் கவனத்தோடு வந்து இருந்துக்கணும். ஆனால் கடினமான உழைப்பும் தொடர்ந்த முயற்சியும் இங்கே செய்யும் பொழுது சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறதுனால உங்களுடைய உழைப்பிற்கு அட்டின ஊதியத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு.
மேலும் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுளாக துர்கா தேவி அம்மன் தான் காணப்படுறாங்க. ஸோ கண்டிப்பாக துர்கா தேவியை உங்களால் தினமும் வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா வழிபாடு செய்துக்கோங்க. இல்லைன்னா வாரத்திற்கு ஒரு முறையாவது தவறாமல் இந்த மாதத்தில் போய் வழிபாடுகள் செய்துக்கோங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய வலிமையையும் தைரியமான ஒரு ஆற்றலையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் எப்படிப்பட்ட கிரகநிலைகள் இருக்குது, அதன் மூலமாக மேசம் ராசினியர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, எந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.